ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு முறை பெரியவாளுக்கு கடுமையான காய்ச்சல் வந்திருந்தது. நெஞ்சு நிறைய சளி வேற கட்டின்னு இருந்தது. ஒரு டாக்டர் பெரியவாளை பரிசோதித்து மருந்து கொடுத்தார். இந்த தடவை அவர் கொடுத்த மருந்துகளையும் பெரியவா சாப்பிடலை. காய்ச்சலும் கபமும் குறையவே இல்லை. தினமும் தரிசனத்துக்கு வர ஒரு பக்தை பெரியவாளோட இந்த நிலைமையை பார்த்து குங்குமப்பூவை சந்தன கல்லில் இழைச்சி கொஞ்சம் சூடு பண்ணி பெரியவா நெத்தியில பத்து போட்டுக்கிற பக்குவத்தில் கொண்டு வந்து கொடுத்தா. அந்த அம்மா பக்தியோடு கொடுத்த அந்த குங்குமப்பூ சாந்த வாங்கி மேனால ஒரு ஓரமாக வச்சுட்டார். அந்த சமயம் காமாட்சி அம்மன் மடத்துக்கிட்ட வீதி உலா வந்துட்டு இருந்தா. மகா பெரியவா குங்குமப்பூ பத்து போட கொடுத்த பெண்மணி கிட்ட, வாசல்ல காமாட்சி வந்திருக்கா, தரிசனம் பண்ணிட்டு வாயேன் அப்படின்னு சொன்னார். அந்த அம்மையார் சரின்னு சொல்லிட்டு வெளியில போனா. அவ நகர்ந்ததும் ஒரு குடியானவ பெண்மணி தரிசனத்துக்கு வந்திருந்தா. பரம ஏழை, இடுப்புல ஒரு குழந்தை, ஆறு மாசம் இருக்கும். முட்டை முட்டை ஜலதோஷத்தோட திணறின்னு இருந்தது. குழந்தைக்கு ஜலுப்பு, மருந்து வாங்க கூட முடியல, துண்ணூறு கொடுங்க சாமி அப்படின்னு அழாத குறையா அந்த பெண்மணி கேட்டா. பெரியவ அவசர அவசரமா குங்குமப்பூ தொன்னையை எடுத்து அந்த பெண்மணி கிட்ட கொடுத்து, வீட்டுக்கு உடனே போய் குழந்தை நெத்தியில ரெண்டு மூணு முறை தடவுன்னு சொன்னார். ரோட்ல தூசி விழுந்துடும், மறைச்சு ஜாக்கிரதையா எடுத்துட்டு போ, எச்சரிக்கை வேற. இந்த குங்குமப்பூ சாந்து கொடுத்த பெண்மணி இதை பார்த்துட்டா வருத்தப்படுவாளேங்கிறதுக்காக இந்த மாதிரி எச்சரிக்கை பண்ணினார். அடுத்த நிமிஷம் மேனால இருந்த குங்குமத்துல கொஞ்சம் எடுத்து சிறிது தண்ணீர் விட்டு பசை மாதிரி ஆக்கி நெத்தியில பத்து போட்டுண்டா மாதிரி இட்டுண்டார். வீதி வலம் வந்த காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு மேனா பக்கத்துல வந்து நின்னார் அந்த குங்குமப்பூ அம்மையார். பெரியவா நெத்தியில சிவப்பு பூச்சு. ஈஸ்வரா, நான் கொண்டு வந்து கொடுத்த குங்குமப்பூவை பெரியவா பத்து போட்டுருக்கா அப்படின்னு அந்த பெண்மணிக்கு ரொம்ப சந்தோஷம். மறுநாள் அந்த அம்மையார் தரிசனத்துக்கு வந்தார். உன் குங்குமப்பூவால கபம் குறைஞ்சிடுத்து. அந்த அம்மையாருக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சுது. உன் குங்குமப்பூவால என் கபம் குறைஞ்சுதுன்னு பெரியவா சொல்லல, ஆனா ஏதோ ஒரு ஜீவனுக்கு அந்த அம்மையார் கொடுத்த குங்குமப்பூ உபயோகப்பட்டுடுத்து இல்ல. நடந்த நாடகத்தை நேர்ல பார்த்துட்டு இருந்த அணுக்க தொண்டர்களுக்கு விலை உயர்ந்த குங்குமப்பூ சார்ந்து ஒரு ஏழை வீட்டு குழந்தையோட துன்பத்தை போக்கித்துங்கிற தேவ ரகசியம் தெரியும். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னை நம்பி வந்த ஒரு பக்தையோட குழந்தைக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு இரக்க குணம், தயாள குணம் மகா பெரியவா கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம். மகா பெரியவா அருள்வாக்கு. நம்மளோட கஷ்டத்தை நாம் ரொம்ப பெருசாக நினச்சிட்டு இருக்கோம். நம்மளை விட அதிகமான கஷ்டத்தில் எத்தனையோ மனுஷா வாழ்ந்துட்டு இருக்கா. அவளுக்கு நாம் ஏதாவது உதவி செய்யணும். தர்மம் செய்ய நினச்சா பலன்களை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறது நம்ம வேலை இல்லை, அது ஈஸ்வரனோட வேலைன்னு உபனிஷதம் சொல்கிறது. அதனால் எந்த பலனையும் எதிர்பார்க்காம நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கோ.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.